பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னோடு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், மாவட்ட செயலாளர் அப்பாதுரை ஐயா இருக்கிறாங்க. தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாவட்ட தலைவர் ஐயா வாசன் ஐயா நம்மோடு இருக்காங்க, we Vasan ஐயா. நம்முடைய முன்னாள் சிங்கையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சின்னசாமி ஐயா இருக்கிறாங்க. மாவட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க, பாலாஜி இருக்கிறாங்க. எல்லோருக்கும் மறுபடியும் வணக்கத்தை தெரிவித்து, நண்பர்களே, பத்திரிகையாளர் சந்திப்பு எப்பவுமே நீங்கள் தான் கேள்வி கேட்பீங்க, நாங்கள் பதில் சொல்லுவோம். அதனால் என்னிடமிருந்து உங்களுக்கு கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஆனால் நீங்கள் கேள்வி கேளுங்க, பதில் சொல்லுவோம்.
ஆனா எப்பவுமே பிரஸ் மீட்
நேற்றைய தினம் மு க ஸ்டாலின்
இப்படியே வர்றோம். ஆ
கண்டினியூஸா பிரஸ் மீட் மட்டுமே பண்றாரு Annamalai. அதனால எந்த பயன் மக்களுக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி நேற்று நடந்த பொதுக்கூட்டத்துல பொள்ளாச்சியில இபிஎஸ் சொல்லியிருக்காரு.
இந்த பிரஸ் மீட்டு நான் கூப்பிட்டேனா? நான் யாராச்சும் ப்ரெஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணி இது வரைக்கும் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், சென்னை, தமிழ்நாடு முழுவதுமே ஒரு ப்ரெஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணி அண்ணா நான் ப்ரெஸ் மீட் பண்ணுறேன் வாங்குன்னு யாராச்சும் நான் கூப்பிட்டுருக்கேனா? பத்திரிகையாளர்கள் யாருகிட்ட போனால் கருத்து கிடைக்கும்னு பத்திரிகை நண்பர்கள் வர்றீங்க. இபிஎஸ் அண்ணங்கிட்ட போனால் கருத்து கிடைக்கும்னா இபிஎஸ்ட்ட போவீங்க. Annamalai அண்ணங்கிட்ட போனால் கருத்து கிடைக்கும்னா எங்கிட்ட வருவீங்க. கருத்து சொல்ல முடியாதவர்கள், இந்த நரி பார்த்தீங்கன்னா ஒரு மேலே ஒரு கிரேப்ஸ் பழம் இருக்குமா, அதை தாண்டி தாண்டி அந்த பழத்தை எடுக்க ட்ரை பண்ணுமா. அந்த பழம் கிடைக்காத பிறகு நரி சொல்லுமா, இந்த பழம் புளிக்கிறதுன்னு. ஆனால் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு அந்த பழம் புளிக்கிறதுங்கிறார். இதுவரைக்கும் இந்த மூன்று ஆண்டுகள்ல எங்க பத்திரிகை நண்பர்களை வச்சுக்கிட்டே நான் சொல்றேன், யாருக்கும் ஒரு தொலைபேசி மூலமாக அழைத்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துற வாங்கன்னு நான் கூப்பிட்டது கிடையாது. தனிப்பட்ட முறையில் நீங்க இன்டர்வியூ கேட்டா முடிஞ்ச வரைக்கும் டிலே பண்ற ஆள் நான் தான். ஆனால் இன்னைக்கு வேண்டானே, ஒரு வாரம் கழிச்சு வாங்க, நேரம் இல்லைன்னு சொல்ற ஆள் நான். அதனால இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும், காலம் மாறிடுச்சு. அப்படியே அந்த பழைய பஞ்சாங்கத்தையே வந்து அழைச்சி இவர் வாழ்க அவங்க வாழ்கன்னு சொன்னா பிரஸ் மீட்ல யாருன்னு கேட்பாங்க. இன்னைக்கு அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் கருத்துக்களை கேட்கறாங்க, பிரச்சனைகளுக்கான தீர்வை கேட்கறாங்க. அதனால் இன்னைக்கு அண்ணன் இபிஎஸ் அவருடைய பேச்சு என்பது அந்த திராட்சை பழம் புளிக்கிறது என்று சொல்வதை போல இருக்கு.
தற்போது மோடி ஐயா வந்து நேற்று பேசும்போது திமுகவை டார்கெட் பண்றாங்க, மற்ற எந்த கட்சியுமே வந்து
அண்ணா, இதை நான் ரெண்டு வருஷமா அண்ணனுக்கு தெரியும், மூத்த பத்திரிகையாளர் நீங்க, ரெண்டு வருஷமா நான் சொல்றதாங்கன்னா மோடி ஐயா சொல்றாங்க. ஆட்சியில திமுக இருக்கு, மேல ஆட்சியில நாங்க இருக்கோம். இன்னைக்கு மக்கள் மன்றத்துல மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்க? பத்தாண்டு காலம் மோடி ஐயா ஆட்சியை பார்த்தாச்சு, அஞ்சாண்டு காலம் கொடுக்கலாம். தமிழ்நாட்டுல முப்பத்தி மூன்று காலமாக ஆட்சியில் இருக்க திமுக திமுக இன்னும் இருபத்தி ஏழு மாசம் இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். அப்படி இருக்கும் பொழுது இரண்டு கட்சிகளுக்கு தானே போட்டி. தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சிகள் இருக்கே. இப்ப நீங்க கேக்குறீங்க மோடி ஐயா ஏன் அதிமுக பேரை சொல்ல, அப்ப சீமான் அண்ணன் கோச்சுக்குவாரு, சீமான் அண்ணன் கேட்பாரு, அப்பா ஏன் ஏன் என்டிகே பேரை மோடி ஐயா சொல்ல, திருமாவளவன் சொல்லுவாரு எங்க பேரை ஏன் மோடி ஐயா சொல்லி. ஸோ மோடி அவர்களை பொறுத்தவரை களத்தில் யார் போட்டியாளர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவிர மக்கள் மன்றத்தில் வச்சுட்டு போயிருக்கிறாங்க ஐயா.
ஈவன் ரோட் ஷோவையும் நேற்று அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. டெல்லியிலேருந்து தலைவர்கள் வராங்க, நேரா ஹெலிகாப்டர்ல வராங்க, ரோட்ல போயிட்டு போயிடுறாங்க, மக்களை பார்க்க மாட்டாங்க.
என்ன பண்ணிருக்காங்க சார்? இபிஎஸ் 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 ரோட் ஷோ போக சொல்லுங்கண்ணா, எவ்வளவு பேர் வர்றாங்கன்னு பார்ப்போம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு என்னன்னா, அவர்கள் வீதியில வந்தா யாரும் பார்ப்பதற்கு மக்கள் தயாராக இல்லை. அசம்பிள்டா ஒரு இடத்துல உட்கார வச்சு வண்டியில ஏத்தி கொண்டு போய் இறக்கி அவங்கள பட்டி பட்டி மாதிரி அடைச்சு ஒரு ஒரு ஐநூறு பேர்த்துக்கு ஒரு சூப்பர்வைசரை போட்டு இப்படித்தான் அரசியல் கட்சி கூட்டம் நடக்குது தமிழ்நாட்டில். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டத்தையும் சேர்த்தி தான் சொல்றேன். கூட்டத்துக்கு போய் பாருங்க, ஐநூறு பேர்த்துக்கு ஒரு பட்டி இருக்கும். அங்க ஒரு போனா தான் இருநூத்தி ஐம்பது, பாதியில எந்திரிக்கூடாது. இன்னைக்கு அந்த தலைவர்கள்லாம் வீதிக்கு வந்து மக்களை பார்க்க சொல்லுங்க, எத்தனை பேர் வர்றாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு வீதிக்கு வந்து பொதுமக்கள், சாமானிய மனிதர்கள் தங்கள் நேரத்தை கொடுத்து மோடி அவங்கள பார்க்க வர்றாங்க. ஏ இதே ரோட் ஷோ உங்க பண்ண வேண்டியதானே, பண்ண மக்கள் வரமாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் ஒரே இடத்துல ஆளுகளை அசம்பிள் பண்ணி அப்படியே பட்டி மாதிரி அடைச்சி வச்சு அவங்க பேசுற அதே அரைச்சமாவை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எழுத்து மாறாம அந்த பேப்பரை பார்த்து படிப்பாங்க. அதை காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் மக்கள் கேட்கணும். எங்களுக்கு அப்படி இல்லையா? ஒரு பிரதம மந்திரி ரோட்டுல வர்றாங்க, பிரதம மந்திரி மக்களுக்கு ஆறு அடி தூரத்துல இருக்காங்க, ஒரு பிரதம மந்திரி மக்கள்கிட்ட கை கொடுக்குறாங்க, ஒரு பிரதம மந்திரி மக்களை பார்க்கறாங்க, மக்கள் பிரதம மந்திரியை பார்க்க வர்றாங்க. இதுதானே ஜனநாயகம். ஒரு மேடையில் ஒரு தலைவர் நின்றுட்டு ஆறு அடிக்கு ஒரு ஸ்டேஜை போட்டுட்டு அதன் பிறகு கட்சிக்காரங்கெல்லாம் பட்டி மாதிரி அடைச்சு உட்கார வச்சுட்டு அது ஜனநாயகமா? ஆனால் இவர்கள் பேசுவதெல்லாம் அவங்களுக்கு கூட்டம் வரல, கூட்டத்தை கஷ்டப்பட்டு பிடிச்சி பிடிச்சி அடைச்சு வைக்கிறாங்க. அதனால் தமிழகத்தை பொறுத்தவரை அது ரோட் ஷோ என்கின்ற வார்த்தை அது கிடையாது. மக்கள் தரிசன யாத்திரை. மக்களை தரிசிப்பதற்காக எங்களுடைய தலைவர்கள் வீதியில வந்து மக்களை சந்தித்து விட்டு செல்கின்றார்கள். இது எப்படி தவறாகுங்க?
பாஜகவில் இருப்பவர்கள் எல்லாம் சமூக விரோதிகள், ஆஹ் அவங்களை எடுத்துட்டா பாஜக யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி இன்னைக்கு டி டி ஆர் ராஜா சொல்லியிருக்காங்க.
யாருன்னு
டிஆர்பி ராஜா இப்ப காலையில பேசியிருக்காரு.
ராஜா சொல்லியிருக்காங்க.
டிஆர்பி ராஜாவோட அப்பாவே ஒரு சமூக விரோதி, சாராய் விற்கிறவர். சாராய் விற்கிறவங்க சமூக விரோதி தானே. ஒரு சமூக விரோதியினுடைய பையனாக இருந்து கொண்டு டிஆர்பி ராஜா பேசுறார். இதான் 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 வந்து நகைச்சுவையினுடைய உச்சபட்சம். ஆனா சமூக விரோதினா தயவு செஞ்சு நீங்க எஃப்ஐஆர் இருக்கிறவங்களை மட்டும் சமூக விரோதி நினைச்சுக்காதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளையும் சொல்லையுமா போத்துட்டு சாராய வித்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களும் சமூக விரோதி தானே. எத்தனை பேர்த்த குடிக்க வச்சு எத்தனை பெண்களுடைய தாலி அறுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால ஒரு சமூக விரோதியினுடைய பையனா இன்னைக்கு டிஆர்பி ராஜா சமூக விரோதிகளை பத்தி பேசுறது பெரிய காமெடியா இருக்கு. ஒருவேளை டிஆர்பி ராஜா எங்க அப்பா சாராய விற்கலின்னு சொல்லட்டும், நான் சொல்றேன் எந்த டிஸ்டிலரியில எப்படி விற்கிறாங்க. இதே டிஆர்பி ராஜாவுடைய அப்பா தஞ்சாவூர்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில புதிதாக ஒரு சாராய ஆலை திறப்பதற்காக அங்க போய் மக்கள் கருத்து கூட்டம் கேட்டு விவசாய பெருமக்கள் வந்து தடியடி நடத்து மண்டை உடைந்து இன்னைக்கு அந்த ஊர்ல கருப்பு நாளாக அது கொண்டாடுறாங்க. வரவே கூடாதுன்னு. எதற்காக ரெண்டாயிரத்தி பதினாலுல தஞ்சாவூர்ல டிஆர் பாலு அவங்க தோத்தாங்க? சாராய ஆலை திறந்ததுக்கு தான். எதுக்காக போய் ஸ்ரீபெரும்புதூர்ல தஞ்சம் அடைஞ்சிருக்காரு? அவரை பத்தி யாருக்குமே தெரியக்கூடாது, ஸ்ரீபெரும்புதூர் புதிய ஊரு, இங்க வந்து நிம்மதியா இருந்துக்கலாம். அதனால இவர்கள் சமூக விரோதத்தை பத்தி இவங்க பேசுறாங்க. சாராயம் நடத்தி தினமும் லட்சக்கணக்கான கேஸை டாஸ்மாக்ல கொடுத்து நூற்றுக்கணக்கான நண்பர்களை கொன்று அவருடைய வீட்டுல பெண்களுடைய தாலி அறுத்து கொண்டு கேட்டா இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர். வெக்கக்கேடா இல்லையாங்கண்ணே? இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டருடைய தந்தை டாஸ்மாக் சாராயால, தந்தையினுடைய சரக்கு டாஸ்மார்க் போது, அதை கண்காணிக்கிறது இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர். என்ன கொடுமைன்னு இந்த ஜனநாயகத்துல அவங்க எல்லாம் பேசுவாங்களாமா? நாம இதை கேட்கணும்னு வேற நினைக்கிறாங்க.
நேற்றைய தினம் வந்து மோடி கேரண்டின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தி மூணு இடத்தை பட்டியலிட்டு இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
மேடம் ஒரு ஒரு அதை சொல்லுங்கண்ணே, ஒன்னு நான் பதில் சொல்றேன்.
அதாவது இருபத்தி மூன்று இட பட்டியல் விட்டிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். அதாவது தமிழை வழக்காடு மொழியாக நீதிமன்றத்தில் கொண்டு வர முடியுமா, அதற்கு மோடி கேரண்டி தருவாரா, சிறுபான்மை மக்களை இரண்டாம் தரமாக நடத்த மாட்டோம்னு சொல்லி மோடி கேரண்டி தருவாரா அப்படின்ற ஒரு இருபத்தி மூணு இடம் பட்டியலிட்டிருக்காரு.
மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு கோபாலபுரத்தினுடைய ஊழல் குடும்பம் எல்லாம் உள்ளே இருக்கும்னு கேரண்டி கொடுப்பார். அது எங்களால கேரண்டி கொடுக்க முடியும். மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி மக்களும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்தியிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள் மோடி கேரண்டி கொடுப்பாங்க. மோடி என்ன கேரண்டி கொடுப்பாங்கன்னா, தமிழ்நாட்டை டாஸ்மாக்கு டி ஆர் பாலுனுடைய சாராய ஆலையிலிருந்து காப்பாற்றுவோம் என்ற கேரண்டி கொடுப்பார். மோடி என்ன கேரண்டி கொடுப்பாங்கன்னா, ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய social media ad, Dravida Munnetra Kazhagam social மீடியால ஆடு மட்டுமே, சோசியல் மீடியா அட்வர்டைஸ்மெண்ட் இதை திறந்தீங்கன்னா ஸ்டாலின் தான் வர்றாரு, இந்தியாவை காப்பாற்றலாம்னு வருது இல்லைன்னு, அதுக்கு வந்து ஏழு கோடியே முப்பத்தொன்பது லட்சம் தொண்ணூத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. எந்த கம்பெனியில செலவு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, Populous Empowerment Network Private Limited. இந்த கம்பெனி ஓனர் யாருன்னு பார்த்தா சபரீஷன், தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் ஷேர். இந்த மாதிரி குரோனி கேபிட்டல்ஸ்ல இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவாங்க. மரு மருமக மகன் நடத்தக்கூடிய கம்பெனியே திரும்ப திரும்ப கொள்ளையடிக்கிற பணத்தை இதே மாதிரி கொண்டு வந்து பண்றது மோடி கேரண்டி கொடுப்பார். மோடி வேற என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா, தமிழ்நாட்டில் பிரிவினை பேசக்கூடிய சக்திகளை அடக்குவாருங்கிற கேரண்டி கொடுப்பார். மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருங்கன்னா, தமிழ்நாட்டுல குடும்ப ஆட்சியை ஒழிப்பேன்னு கேரண்டி கொடுப்பார். மோடி என்ன கேரண்டி கொடுப்பாரு சொல்லிட்டே போலாமானே, வேண்டாம், உங்களுக்கு நேரம் இருக்கு, எனக்கும் நேரம் இல்லை. அதனால மோடி இதுக்கெல்லாம் கேரண்டி கொடுப்பார். அதனால ஸ்டாலின் அவர்கள் கனவுல வாழ்ந்துகிட்டு அவருடைய கனவுக்கெல்லாம் கேரண்டி கொடுக்க முடியாது. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுல பட்டியலின சகோதர சகோதரிகளை இரண்டாம் தர குடிமக்களை நடத்தலையா? தமிழ்நாட்டில் எதற்கு இத்தனை பட்டியலின சகோதர சகோதரிகள்? ஒரு தேசிய கொடியை கூட ஏன் அவங்களால ஏத்த முடியல? வேங்கை வயல் நடந்து எத்தனை நாளாச்சு, அக்யூஸ்ட் ஏன் பிடிக்கல? தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல இரட்டை டம்ளர் முறை இருக்கு?
இதுக்கு ஸ்டாலின் கேரண்டி கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். ஏன்னா கேரண்டி கொடுத்தாலும் அது உப்பு சப்பு இல்லாத கேரண்டின்னு மக்களுக்கு தெரியும். ஆனால் மக்களை பொறுத்தவரை மிக தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த தேர்தலில் குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி அனைத்தையும் ஒழித்து கட்ட வேண்டும் என்பதில் முடிவா இருக்கலாம்.
சார், தமிழ்நாட்டுல BJP யை பத்தி இருக்கிற பிக்கெஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன?
Madam, I don't say misunderstanding. I would say madam, it's a carefully constructed narrative. ஒரு பிம்பத்தை அப்படியே கஷ்டப்பட்டு அறுபது வருஷமா உருவாக்கியிருக்காங்க. BJP உள்ள வந்துரும், BJP உள்ள வந்துட்டா இது காணாம போயிடும், BJP வந்து மேல்தட்டு மக்கள் கட்சி, BJP வந்து நார்த் இந்தியன் கட்சி, BJP வந்து இந்த கட்சி அந்த கட்சி. இது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டட் பிம்பம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் என்ன படம், மாமன்னனா? ஆமாம், இந்த பக்கம் பொள்ளாச்சி எடுத்தாங்க மாமன்னன். இந்த மாமன்னன் ஒரு படம் எடுப்பார். ரெண்டு ஊர் இருக்கும், வடக்கு தெற்குன்னு ரெண்டு ஊர் இருக்கும். கெட்டவங்கெல்லாம் நார்த் ஊர்ல இருப்பாங்க, நல்லவங்கெல்லாம் சவுத் ஊர்ல இருப்பாங்க. நார்த் ஊருக்கும் சவுத் ஊருக்கும் சண்டை வரும். இந்த மாதிரி தான் இது ஏன் இந்த அரைச்சமாவு மிஷின்ல போட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டு. அப்புறம் கெட்டவங்க பார்த்தீங்கன்னா ஜின்னு பேசுவாங்க. ஓ ஜியா, அப்ப ஜி பேசினா கெட்டவங்க. அதாவது ஜின்னு ஒரு வார்த்தை. அப்ப அந்த மாமன்னன் படத்தை போய் பாருங்க, ஜி நான் பார்க்கலன்னு அதை ஒரு வார்த்தை. அப்பனா அது ஒரு பிம்பத்தை அப்படியே உருவாக்கி ஒரு டைரக்டரை வச்சுக்கிட்டு அப்புறம் வெள்ளத்துக்கு போகும்போது அந்த டைரக்டரை கூட்டு போய் ஷூட்டிங் நடக்குது. This is the problem madam. It's a carefully constructed narrative. இது சுக்கு நூறாக உடைந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு அந்த நரேட்டிவ் தமிழகத்தில் இருக்காது.